என்றன் முன்னை தீயவினை பயன்கள் இன்னும் மூளாதழிந்திடுதல் வேண்டும். இனி என்னை புதிய உயிராக்கி எனக்கேதும் கவலையறச் செய்து மதி தன்னை மிகத் தெளிவு செய்து என்றும் சந்தோஷம் கொண்டிருக்கச் செய்வாய். என்றும் சந்தோஷம் கொண்டிருக்கச் செய்வாய். நான் வீழ்வேன் என நினைத்தாயோ?
வந்துட்டேன், கூத்தாட வந்துட்டேன். கோமாளி கோமாளி கோமாளி, ஏலப்பப்பா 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 ஏலப்பப்பா.
கோமாளி வந்துட்டேன், கூத்து ஆட வந்துட்டேன், கூடி இருக்க உங்களுக்கு எல்லாம் கோடி வணக்கம் தந்துட்டேன்.
கோமாளி வந்துட்டேன், கூத்தாட வந்துட்டேன். ஊரில் இருக்க உங்களுக்கெல்லாம் கோடி வணக்கம் வந்துட்டேன்.
வாங்க வாங்க உட்காருங்க, வந்த கால் நிற்காதீங்க.
வாங்க உட்காருங்க, வந்த காலி நிற்காதீங்க.
வாங்க வாங்க உட்காருங்க, வந்த கால் நிற்காதீங்க.
வாங்க வாங்க உட்காருங்க, வந்த காலி நிற்காதீங்க.
பாதையை விட்டு விலகி கொஞ்சம் பண்போடு உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
உட்காருங்க, பாதையை விட்டு விலகி கொஞ்சம் பக்குவமா உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
இப்ப வந்தீங்களா? இதுக்கு முன்னாடி வந்தீங்களா?
இப்பதான் வந்தீங்களா? இதுக்கு முன்னாடி வந்தீங்களா?
இப்ப வந்தீங்களா? இதுக்கு முன்னாடி வந்தீங்களா? இங்க நடக்கும் நாடகம் பார்க்க ஓடாடி தான் வந்தீங்களா?
நானும் பார்க்க ஓடோடி தான் வந்தீங்களா?
வாங்க வாங்க அப்பா, வாங்க வாங்க அம்மா, வாங்க வாங்க உட்காருங்க, வந்த காலம் இருக்காதீங்க. பாதையை கொஞ்சம் பண்போடு உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
பாதையை விட்டு விலகி
அருமை இல்ல பெருமை இல்ல அம்மா மார்களே, உங்க ஆரவார பேச்சுக்களை நிப்பாட்டுங்களே.
பெருமையில அம்மா மார்களே, உங்க ஆரவார பேச்சுக்களை நிப்பாட்டுங்களே.
அருமை இல்ல பெருமை இல்ல ஆயா மார்களே, உங்க ஆரவார பேச்சுக்களை நிப்பாட்டுங்களே. பெருமை இல்ல என்ன பேச அக்கா நல்லா இருப்பேன் திரும்பி பாரு அக்கா மார்களே.
மார்களே,
அட எங்க பெரியம்மா மார்களே,
நாடு ஆகி மார்களே,
எங்க அண்ணனுக்கு அது இல்லை. அருமை இல்லை பெருமை இல்லை அம்மா மார்களே, உங்க ஆரவார பேச்சுக்களை நிப்பாட்டுங்க. வாங்க வாங்க உட்காருங்க, நீங்க வந்த காலம் நிக்காதீங்க.
வாங்க வாங்க உட்காருங்க, நீங்க வந்த காலி நிக்காதீங்க.
பாதையை விட்டு விலகி பண்புடனே உட்காருங்க.
வாங்க வாங்க உட்காருங்க, நீங்க வந்த காலி நிக்காதீங்க.
இப்பதான் வந்தீங்களா? இதுக்கு முன்னாடி வந்தீங்களா?
இப்பதான் வந்தீங்களா? இதுக்கு முன்னாடி வந்தீங்களா?
இங்க நடக்கும் நாடகம் பார்க்க ஓடாடிதான் வந்தீங்களா?
வாங்க வாங்க உட்காருங்க, நீங்க வந்த காலி நிக்காதீங்க.
தண்ணியத்தான் போட்டு போட்டு பெட்டிக்காரு தகராறு பண்ணாதீங்க.
தண்ணியெல்லாம் போட்டு குட்டி தகராறு பண்ணாதீங்க.
தண்ணியெல்லாம் போட்டு போட்டு தாளக்காரன் தகராறு பண்ணாதீங்க. கொட்டாய்க்கு பின்னாடி போய் தலையை விட்டு ஆட்டாதீங்க. வாங்க வாங்க உட்காருங்க, நீங்க வந்த காலில் நிக்காதீங்க. அன்பார்ந்த பெரியவர்களே, அருமைக்குரிய தாய்மார்களே, மண்ணை பொன்னாக்கும் விவசாய பெண்குடி மக்களை காக்கும் சட்டையாகி காக்கி சட்டையை அணிந்திருக்கும் மதிப்புக்குரிய காவல்துறை அதிகாரி ஐயா அவர்களே, பயமுறுத்தாத உள்ளூர் விருந்தாளிகளை, வெளியூர் பங்காளிகளை, படித்த இளைஞர்களை, படிக்காத மேதைகள் எத்தனை பேருக்கும், குறிப்பாக இந்த நாடகத்தை சீரோடும் சிறப்போடும் நடத்தி கொண்டிருக்கும் விழா குழுக்களுக்கும் எங்கள் நாடக குழுவின் சார்பாக அன்புடன் வருக வருக என வரவேற்று கிட்டத்தட்ட ஒரு 400 கிலோமீட்டர்லேருந்து வந்திருக்கோம், 450 கிலோமீட்டர்லேருந்து வந்திருக்கோம். வருட வருடம் எங்களுக்கு நல்ல ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றி மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு, சந்தோஷத்திலே பெரிய சந்தோஷம் அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்துறதே. ஆமாம் அண்ணே அண்ணே, இந்த லைட்டு கொஞ்சம் கண்ணு எப்படி எப்படி உட்காந்து கண்ணு அது என்னன்னா,
நல்ல டாக்டரா பார்க்கணும்.
இல்லை இல்லை யோ நல்ல டாக்டர் அப்புறம் எனக்கு கண்ணு தெரியல இல்லையா? என்ன கண்ணு தெரியல? இந்த லைட்டு எப்படி எரியுதுங்கிற சிக்னல் அடிக்கும்ல லைட்டு, இந்த ஃபோர்வேல கிளி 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 கிளின்னு திடீர்னு பார்த்தோன்னா உள்ள ஆம்புலன்ஸ் வந்துருச்சான்னு பார்த்தேன். பவுடர் ஓட்டு எனக்கு கலர் கலர் லைட் எரியும், நல்லா இருக்குமே. அது நாங்கள் இந்த லைட்லேயே பாடி பாடி பேசி பழக்கமாகி போச்சு. இந்த பழகின செடிக்கு தான் பணியாரம் புதுசு புதுசுன்னு வரும்பாங்க. அது என்ன காரணம்னா நம்ம இதுலேருந்து பழக்கமாகி போச்சு. இதை புதுசு புதுசாக பார்க்கும்போது நம்மளுக்கு என்னமோ கண்ணில் அடிக்கிற மாதிரி இருக்குது. வந்த விஷயத்துக்கு வருவோம். சிவன் ராத்திரி நன்னாளில் விடிய விடிய முழிச்சிருந்தோம்னா ரொம்ப சந்தோஷம். நம்மளுக்கு என்ன காரியம் நினைத்து வருகின்றோமோ அந்த காரியம் நிறைவேறும். கண்டிப்பாக 4 ஆண்டுகளுக்கு முன்னாடி நான் கல்யாணமாகி வேண்டிட்டு போனேன், எனக்கு நல்ல மனைவி நல்ல குழந்தையை வர வேண்டும்னு. பெண் குழந்தை தான் வேணும்னு வேண்டிட்டு போனேன். நல்ல மனைவிகள், ஓ நல்ல மனைவிகள் இல்லையா, நல்ல மனைவி வேணும்னு, நல்ல மனைவி நல்ல பெண் குழந்தை. அதனால தான் நான் வருட வருடம் நம்மளுக்கு இந்த வாசலில் பணம் காசு வேணாங்க, சம்பளம் எனக்கு 5 பைசா வேண்டாம் இந்த நாடகத்தில் நடிக்கிறதுக்கு வேணாம். கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டில் எனக்கு ஒரு அரை கிரவுண்டு மட்டும் எழுதி வைங்க அப்படின்ட்டு.
ஹலோ,
வேணாம், நம்மளுக்கு அதுக்கு மேலே காசு பணமா முக்கியம்.
அதுக்கப்புறம் நாடகத்துக்கு போகாம கடையை கட்டிட்டு வாடகை வாங்கிக்கலாம்.
ஆமாம், வாடகையை வசூல் பண்ணிட்டு கொடுத்தா தான் தேவையில்லையே. வாடகை வாங்குறதுக்குள்ள இங்கே சாணி தள்ளி போயிருந்தான். இருக்கட்டும் பரவாயில்ல. சந்தோஷத்தில் பெரிய சந்தோஷம் இவங்களை சந்தோஷப்படுத்துறது. முதல்ல வந்து இவங்களை வரவேற்றுருவோம். வரவேற்றுவிட்டு மற்ற வேலையை பார்ப்போம். வாங்க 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 வந்து ஆசி தாங்க.
வாங்க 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 வந்து ஆசி தாங்க.
வாங்க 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 வந்து ஆசி தாங்க. பெற்றெடுத்த தாய்மாரே, பெருமையுள்ள பெரியோரே, கற்றறிந்த சபையோரே வந்த அமருங்க. கலை வளர என்று ஆசி நீங்க கூறுங்க.
வாங்க வாங்க வாங்க.
வாங்க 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 வந்து ஆசி தாங்க.
நாகரிக காலம் என்று சொன்னாலும் நாடகம் அவசியம் எங்க மக்களுக்கு என்னாலும்.
ஏ இந்தா ஏ இந்தா ஏ இந்தா
நாகரிக காலம் என்று சொன்னாலும் நாடகம் அவசியம் எங்க மக்களுக்கு என்னாலும். கண்ணான கண்ணான தெய்வம் நீங்க காலமெல்லாம் நீங்க தாங்க பொன்னான ஆசைகளை தந்து வாழ்த்துங்க.
அண்ணாரே
கலை வளர என்று ஆசை நீங்க கூறுங்க.
வாங்க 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 வந்து ஆசி
வாங்க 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 வந்து ஆசி தாங்க. Hello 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 hello. பொட்டு பொட்டு பெண்களை வச்சுக்கிட்டு தலையில் ஒரு முழத்தில் கூதலங்கள் நறுக்கி விட்டு, பொட்டு பொட்டு பெண்கள் எல்லாம் வச்சுக்கிட்டு தலையில் ஒரு முழத்தில் கூதலங்கள் நறுக்கி விட்டு, இன்னாம இன்னாம கொண்ட போட்டு என்ன உன நினைக்காம காத்தால பறக்க விட்டு சீவி பண்ணுது.
இல்லாமே
முறையாக நம்ம ஊரில் எல்லாம் இருக்குது. வாங்க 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 வந்து ஆசி தான்.
வாங்க வாங்க தாங்க தாங்க தாங்க.
ஸ்ரீ தாய் மங்களாம்பிகை சமேத ஸ்ரீ தந்தை அலர்மதீஸ்வரர் துணை, சென்னை திருவள்ளூர் சாலை நெடுஞ்சாலை செங்குன்றம் வழி பழைய அலர்மதி கிராமம் அலமாதியில் அமைந்திருக்கும் ஸ்ரீ தாய் மங்களாம்பிகை சமேத ஸ்ரீ தந்தை அலர்மதீஸ்வரர் ஆலய 50ஆம் ஆண்டு மகா சிவராத்திரி உற்சவ விழாவினை முன்னிட்டு மதிப்பிற்கு மரியாதைக்கும் உரிய MRV super market Sengundram Chennai நிறுவனத்தினர் மற்றும் Vallimayil properties private limited Ambattur Chennai நிறுவனத்தினர் நடத்தும் நிகழ்ச்சியை காண அனைவரும் வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம். அவர்கள் பிரார்த்தனை நாடகமாக ஸ்ரீவிளம்புரிடம் மாசி மாதம் 20ஆம் தேதி 4/3/2019 திங்கட்கிழமை இன்று இவரங்க மேடைகளில் நடைபெற இருக்கின்ற நாடகம் வேடன் தேடியது மானா மங்கையா என்று சொல்லக்கூடிய ஸ்ரீ வள்ளி திருமணம் எனும் நாடகம் தற்பொழுது சீரும் சிறப்புமாக நடந்து வருகின்றது. இந்த நாடகத்திலே நடிக்க இருக்கும் நல்ல உள்ளங்கள் சென்ற இடமெல்லாம் தனக்கு நிகர் தானே என வெற்றி முரசு கொட்டிரும் இன்னிசை மன்னர் நடிப்பிசை வேந்தன் காரைக்குடியைச் சேர்ந்த பி ஜெய மாதவன் அவர்கள் இவரங்க மேடைகளிலே வேடன் வேடன் விருத்தராக நடிக்க காத்து கொண்டிருக்கிறார். குயிலின் குரலோவியம் காரைக்குடியைச் சேர்ந்த எம் லட்சுமி அவர்கள் இவரங்க மேடையிலே வள்ளி நாயகியாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். சிறப்பாக பாடக்கூடிய சிறப்பாக பேசக்கூடிய அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய அன்பு தம்பி கோதைமங்கலத்தைச் சேர்ந்த இசையருவி கே கே முத்துச்சிற்பி அவர்கள் இவரங்க மேடைகளில் நாரதரன் கலகப்பிரியராக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அடுத்தபடியாக அருமணிய கலையரசு சென்ற இடமெல்லாம் மங்காத வெற்றி முரசு கொண்டிரும் அன்பு தான் புதுக்கோட்டையைச் சேர்ந்த எஸ் சுரேஷ்குமார் அவர்கள் இவரங்க மேடைகளை அருமணிமான் பின்பாட்டு.